யூல குண்டாவின் புராண கதை. இமயமலையின் ஆழமான பள்ளத்தாக்குகளுக்குள் பனிமூட்டம் சூழ்ந்த மலைச்சிகரங்களுக்கிடையில் ஒரு சிறிய ஏரிக்குள் கிருஷ்ணர் ஆலயம் உள்ளது. அதுவே yula kunda ஆகும். கின்னாவூர் மாவட்டத்தின் ரோரா பள்ளத்தாக்கில் சுமார் 12,000 அடி உயரத்தில் அமைந்துள்ள இவ்விடம் உலகின் உயரமான ஸ்ரீ கிருஷ்ணர் கோவில் என்பதால் தனித்துவம் பெறுகிறது. மகாபாரத காலத்தில் பாண்டவர்கள் வனவாசம் சென்றபோது இந்த மலையின் மேல் வந்தனர். கடினமான பயணத்தால் அவர்கள் மிகவும் சோர்ந்து இருந்தனர். அப்பொழுது பீமன், அண்ணா, எங்கு பார்த்தாலும் பனி, காற்று, கற்கள் தான் உள்ளன. நமது பசியையும் தாகத்தையும் தீர்க்கும் தண்ணீர் கூட இங்கில்லை என்று வருத்தமுடன் கூறினார். அதை கேட்ட அர்ஜுனன் கிருஷ்ணரை வேண்டிக் கொண்டு தன் அம்பால் ஒரு பாறையை துளைத்தான். அப்பாறையிலிருந்து பசுமையான ஊற்று பாய்ந்தது. அந்த ஊற்றே பின்னர் குளமாகி yula kunda ஆனது. கிருஷ்ணனை நினைத்தபடி பாண்டவர்கள் அந்த குளத்தின் நடுவில் ஒரு சிறிய ஆலயம் எழுப்பிச் சென்றனர். காலம் கடந்த பிறகு மலையின் கீழ் வாழும் கிராமவாசிகள் இந்த கோவிலை வழிபடத் தொடங்கினர். அந்த ஆலயத்தில் பாண்டவர்களால் வைக்கப்பட்ட கிருஷ்ண விக்கிரகம் இன்று வரை கிராம மக்களால் வழிபடப்படுகிறது. அவர்கள் இந்த ஆலயத்தில் இருக்கும் கிருஷ்ணர் குளத்தின் நீரைப் போலவே தூய்மையையும் குளிர்ச்சியையும் தருவார் என்று நம்புகிறார்கள். புல்லாங்குழல் ஊதியபடி குழந்தை கிருஷ்ணர் தெய்வமாக பனி சூடிய மலைகளுக்குள் சிரித்தபடி நிற்கிறார். பனிப்பாறைகள் சூழ்ந்த பாறை தடங்களில் இவ்வளவு உயரத்தில் ஆலயம் இருப்பதே ஒரு அற்புதமாகும். ஒவ்வொரு பண்டிகையின் போது கிராம மக்கள் தங்கள் பாரம்பரிய கின்னாவுரி தொப்பியை குளத்தில் மிதக்க விடுவார்கள். தொப்பி எதிர் கரையை அடைந்தால் அது அனுகூலமான அறிகுறி என்றும், நீரில் மூழ்கிவிட்டால் அது தவறான காலம் வரப்போகிறது என்பதற்கான எச்சரிக்கை என்றும் நம்புகிறார்கள். யூலகுண்டாவின் அருகில் உள்ள பகுதிகளில் மருத்துவ சக்தி இருப்பதாக கூறுகின்றனர். சில இடங்களில் நிலம் எப்போதும் சூடாகவும், சில இடங்களில் எப்போதும் குளிர்ச்சியாகவும் இருக்கும். அந்த இடங்களில் வளர்ந்த மூலிகைகள் பல நோய்களை குணப்படுத்தும் என்பதால் கிராம மக்கள் அந்த நிலத்தை தெய்வத்தின் பரிசு என்று கருதுகிறார்கள். அந்த குளத்துக்கு ஒரு அருணோதய தேவதை காவலாக இருக்கிறாள் என்றும், பாண்டவர்களிடமிருந்து வரம் பெற்றவளாக இருக்கிறாள் என்றும் கிராம மக்களால் கூறப்படுகிறது. என் குளத்தில் எவர் உண்மையுடன் விரதம் இருந்து வேண்டுகிறார்களோ அவர்களின் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்ற வாக்குறுதி அவளிடம் உள்ளது என்று கூறுகிறார்கள். இன்றும் கிராம மக்கள் வருடந்தோறும் யூலகுண்டாவுக்கு சென்று பூஜை செய்கின்றனர். ஜன்மாஷ்டமி அன்று ஆயிரக்கணக்கானோர் மலையில் ஏறி வந்து கிருஷ்ணரை தரிசிக்கிறார்கள். அவர்கள் யூலகுண்டாவின் நீர் உலகின் எல்லா துக்கங்களையும் கழுவும் என்றும், கிருஷ்ணரின் ஆலயம் மனதில் உள்ள ஏமாற்றங்களையும் கரைக்கும் என்று நம்புகிறார்கள். வனவாசத்தில் அலைந்த பாண்டவர்கள் தங்கள் கைகளால் ஒரு பள்ளத்தை தோண்டினர். பிறகு கிருஷ்ணரை நினைத்து வேண்டிக் கொள்ள இங்கு தண்ணீர் வந்ததாக அப்பகுதி கிராம மக்கள் கூறுகிறார்கள். இது பாண்டவர்களின் நினைவையும் கிருஷ்ணரின் கருணையையும் கிராம மக்களின் நம்பிக்கையையும் இன்னும் காத்து வருகிறது. இது போன்ற அரிய தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.